அதனைத் தொடர்ந்து வாக்குப்பதிவுன்னு ஏழு கட்டங்களாக இந்தியா தேர்தலை சந்தித்திருக்கிறது. தமிழ்நாடு முதல் கட்டமாக நடைபெற்ற தேர்தலிலேயே நம்ம ஓட்டு போட்டோம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளும் இலக்குன்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தங்களுடைய இலக்கை முன் வச்சு தேர்தலை சந்திச்சாங்க. திமுக கூட்டணியில காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இடதுசாரிகள் உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் அங்கம் வகித்தாங்க. அதிமுக கூட்டணியில தேமுதிக, எஸ்டிபிஐ போன்ற கட்சிகளும், பாஜக தலைமையிலான கூட்டணியில் பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ops அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு இவங்க எல்லாம் தேர்தலை சந்திச்சிருக்காங்க. தேர்தலை சந்தித்த எல்லோருமே சொன்னது நாற்பதுக்கு நாற்பது இடங்களையும் நாங்க வெற்றி பெறுவோம்னு சொன்னாங்க. ஒரு அரசியல் கட்சி அப்படிதான் பேசும். அவங்க அப்படி பேசுறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. தேர்தல் முடிவுகள் வரும்போதுதான் மக்கள் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க, எத்தனை இடங்களை அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும். அதுல நட்சத்திர தொகுதிகளா இருப்பது ஒரு சில தொகுதிகள் இருக்கு. அதுல முதன்மையான தொகுதியா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லாருமே எதிர்பார்ப்பது கோவை பாராளுமன்ற தொகுதி. அதற்கான காரணம் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அங்க போட்டியிடுவது. தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்திருக்கிறது, பாஜக தான் உண்மையான எதிர்கட்சியா இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சி அமைப்போம்னு இப்படி தொடர்ந்து பாஜகவை சேர்ந்த தலைவர்கள் பேசி வராங்க. அண்ணாமலை வந்த பிறகு தமிழ்நாட்டுல பாஜக எழுச்சி பெற்றிருக்கிறது அப்படின்னு பேசுறாங்க. அப்போ அண்ணாமலை எப்படி அவருடைய தேர்தல் முடிவுகள், அவர் எவ்வளவு ஓட்டு வாங்க போறாரு அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது கடந்த பல ஆண்டுகளாக அதிமுகவின் கோட்டையாகவே பார்க்கப்படுது. கடந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்த போதும் கூட முழுமையாக அதிமுக கூட்டணி தான் அங்க வென்றாங்க. ஒரு இடத்துல பாஜக வேட்பாளரும் மற்ற இடங்கள்ல அதிமுகவின் வேட்பாளர்களும் வெற்றி பெற்றாங்க. அதே நேரத்துல திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற்று ஆட்சி ஆட்சிக்கு வந்தாலும் கொங்கு மண்டலத்துல அவங்களுக்கு சில மாவட்டங்கள்ல பின்னடைவு சந்திச்சிருந்தாங்க. அதிலும் கோவை, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்ல அவங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கான பாதிப்பு இருந்தது. அதை சரி செய்யணுன்றதுக்காக தேர்தல் முடிவுகள் வந்ததுல இருந்தே திமுகவின் தலைமை அதுக்கான வேலைகளை செஞ்சாங்க. முதலமைச்சர் mk stalin பல முறை கொங்கு மண்டலத்துக்கு விசிட் பண்ணாரு. அரசினுடைய நலத்திட்டங்களை பரவலா கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக பல நிகழ்ச்சிகள் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. திமுகவின் இளைஞரணி செயலாளரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான udhayanidhi ஸ்டாலினும் கூட அரசு முறை பயணமாகவும் சரி, கட்சி ரீதியான பயணமாகவும் பல முறை கோவை உள்ளிட்ட கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு போனாங்க. திமுக அந்த இடங்களில் கண்டிப்பாக இந்த முறை வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கிற ஒரு லட்சியத்தோடு பயணிக்கிறாங்க. பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் வேட்பாளர் தான் ஜெயிச்சாரு. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கு அங்க பின்னடைவு சந்திச்சதுனால அதிமுகவுடைய கோட்டை என்கிற ஒரு பிம்பம் உருவாகி இருப்பதை உடைக்கணும்ன்றது திமுகவுடைய எண்ணமா இருக்கு. இந்த முறை நாங்க தான் ஜெயிக்க போறோம், இந்த முறை எல்லா இடங்களையும் ஜெயிச்சாலும் கோவையில இருக்கக்கூடிய எல்லா பாராளுமன்ற தொகுதி, கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாராளுமன்ற தொகுதியிலும் கண்டிப்பாக பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கணும்ன்றது திமுகவுக்கு ஒரு பெரிய திட்டமாக இருக்கிறது. அதே நேரத்துல அண்ணாமலையை வீழ்த்த வேண்டிய ஒரு அவசியமும் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா அவங்க இன்னைக்கு திமுகவை கடுமையா டார்கெட் பண்ணி விமர்சிக்கக்கூடியவர்கள்ல அண்ணா அண்ணாமலையும் தவிர்க்க முடியாத ஒருத்தரா இருக்காரு. அதனால அண்ணாமலையை வீழ்த்துவதற்கான அத்தனை வியூகங்களையும் அவங்க வகுத்திருக்காங்க. செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பதனால அவரால் நேரடியாக அரசியல் களத்துக்கு வர முடியல. அதற்கு முன்பு வரை அவர் தான் அந்த மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சரா இருந்தாரு. அவருக்கு பிறகு தேர்தல் நேரத்துல டிஆர்பி ராஜா கோவை மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சரா நியமிக்கப்பட்டிருந்தாரு. அவரும் தொடர்ந்து அங்க தன்னுடைய பணிகளை ரொம்ப தீவிரப்படுத்தி பண்ணிட்டு இருந்தாரு. தேர்தலை சந்திக்கிற நேரத்துல பல சிக்கல்கள் இருந்ததையும் பார்க்க முடியுது. அங்க பிரச்சாரம் உள்ளிட்ட பல விஷயங்களை கவனிக்கும் போதும் அங்க அந்த தொகுதியை புரிஞ்சுக்கிறதே ஒரு சிக்கலான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு முறை தேர்தலை கவனிக்கும் போதும் தேர்தல் பார்வையாளர்கள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அந்த எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிறது எப்போதுமே டிசைடிங் ஃபேக்டரா இருக்கும். எதிர்ப்பு வாக்குகள் எந்த பக்கம் போகுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த முறை திமுகவுக்கு எதிரான வாக்குகள், ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுகவுக்கு எதிரான வாக்குகள் மூன்றாக பிரிய போகுது அப்படின்றத சொல்றாங்க. ஒண்ணு பாஜக, இன்னொன்னு அதிமுக, இன்னொன்னு நாம் தமிழர் கட்சி. இவங்க மூணு பேருமே வந்து திமுக எதிர்ப்பை உறுதியா பண்ணக்கூடிய அரசியல் கட்சிகளா இருக்காங்க. அதனால இந்த ஆட்சிக்கு எதிராக வாக்களிக்கிறவங்க அங்க வாக்களிக்க வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல ஆன்டி மோடி அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட்டும் தமிழ்நாட்டுல ரொம்ப தீவிரமாவே இருந்துகிட்டு இருக்கு. ஆன்டி பிஜேபி, ஆன்டி மோடி, இந்த ரெண்டு விஷயத்த யார் பேசுறாங்களோ அவங்களுக்கான வாக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். அதிலும் குறிப்பாக சிறுபான்மையினர், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இவங்க வந்து எப்போதுமே மோடி வேணான்னு யார் சொல்றாங்களோ அந்த அணிக்கு தான் வாக்களிச்சிருக்காங்க. அதே போல பட்டியல் பிரிவினர், ஓபிசி, இவங்களுடைய ஓட்டிங் பேட்டர்னும் கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில கோவை தொகுதி நட்சத்திர தொகுதியா இருக்கு, மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய தொகுதியா இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக பல தொகுதிகளை நம்ம அந்த மாதிரி சொல்லலாம். இப்ப தூத்துக்குடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கனிமொழி கருணாநிதி அங்க போட்டிடுறாங்க. அந்த தொகுதியும் ஒரு நட்சத்திர தொகுதியா பார்க்கப்படுது. அதே போல கன்னியாகுமரி தொகுதி, அது வந்து தேசிய கட்சிகளின் கோட்டையாக தான் பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக வெற்றி பெற்ற தொகுதி, மீண்டும் அதே வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் இந்த முறை களத்துல இருக்காரு. கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வசந்தகுமார் வெற்றி பெற்ற தொகுதி, அவர் மறைவுக்கு பிறகு அவருடைய மகன் விஜய் வசந்த் இடைத்தேர்தலையும் பெரிய வெற்றியை பெற்றாரு. மீண்டும் விஜய் வசந்த் தான் அங்க திமுக கூட்டணியின் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார். அதிமுகவும் அவங்களுடைய வேட்பாளரை களமிறக்கியிருக்காங்க. நாம் தமிழரும் அவங்க ஓரளவுக்கு மற்ற தொகுதியில கம்பேர் பண்ணும்போது கன்னியாகுமரின்றது அவங்களுக்கு ஒரு ஃபேவரான தொகுதியாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா மீனவர் சமுதாய மக்களிடையே நாம் தமிழருக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு அவங்க களத்துக்கு போய் போராடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்களுக்கு அங்க ஒரு நல்ல எதிர்பார்ப்பும் நல்ல ஒரு வரவேற்பும் இருப்பதா அவங்க சொல்றாங்க. அதனால அதுவும் ஒரு கவனிக்க வேண்டிய தொகுதியாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக தருமபுரி மக்களவை தொகுதி, முன்னாடி நான் குறிப்பிட்ட மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டு தொகுதியில தான் ஜெயிக்கிறாங்க. ஒண்ணு கன்னியாகுமரி, இன்னொன்னு தருமபுரி. அப்போ தருமபுரியில பாமகவினுடைய தற்போதைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் போட்டியிட்டு ஜெயிச்சாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் தோல்வி அடைந்திருந்தாலும் மீண்டும் அதே தொகுதியை தேசிய ஜனநாயக கூட்டணியில தருமபுரியை பெற்று வாங்கியிருக்கிறாங்க, அவங்க கேட்டு வாங்கியிருக்காங்க. இந்த முறை பசுமை தாயகத்தின் தலைவர் டாக்டர் அன்புமணியினுடைய மனைவி சௌமியா அன்புமணி அந்த தொகுதியில களமிறங்கியிருக்காங்க. அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் தொடர்ந்து விவாதிக்கப்பட்டு வருது. அங்க திமுக சிட்டிங் எம்பியா இருக்காங்க. தருமபுரி செந்திலுக்கு சீட் கொடுக்காம இந்த முறை வேறொரு வேட்பாளரை திமுக களமிறக்கி இருக்கிறது. இருந்தாலும் நேரடி போட்டி அப்படிங்கிறது திமுகவுக்கும் பாமகவுக்கும் தான் இருக்கும்னு அதிகமா சொல்லப்படுது. அதிமுகவின் வேட்பாளர் அங்க களத்துல இருந்தாலும் அங்க வேலை செய்யக்கூடிய பத்திரிகையாளர்களும் சரி, ஃபீல்ட்ல இருந்து ரிப்போர்ட் பண்றவங்க, அந்த தொகுதியினுடைய வாக்காளர்களிடம் கேட்கும்போது நேரடி போட்டி அப்படிங்கிறது திமுகவுக்கும் பாமகவுக்கும் தான். பாமக கடந்த காலங்களில் வாங்கிய வாக்குகளை பார்த்தாலே அது தெரியும். அதனால திமுகவுக்கும் அவங்களுக்கும் தான் போட்டி, யாரு ஜெயிப்பாங்கன்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு டஃப்பான ஃபைட் இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்ததாக தேனி மக்களவை தொகுதி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ttv dinakaran களமிறங்கக்கூடிய தொகுதி. ஏற்கனவே செல்வி ஜெயலலிதா இருந்த காலகட்டத்துல தொண்ணூறுகளின் இறுதியில தேனி அப்போ வந்து பெரியகுளம் மக்களவை தொகுதியா இருந்துச்சு. அந்த தொகுதியில ttv dinakaran போட்டியிட்டு ஜெயிச்சாரு, இரட்டை இலையில ஜெயிச்சாரு. அதன் பிறகு அவர் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு மறுபடியும் தேனி தொகுதிக்கு வந்திருக்காரு. இந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு தனி கட்சி, குக்கர் என்கிற ஒரு சின்னம், இந்த ரெண்டு சின்னத்தோடு சேர்ந்து பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரா ttv dinakaran போட்டியிடுறாரு. கடந்த தேர்தலில் அவருடைய சகாவாக இருந்த, அவர் கட்சியின் வேட்பாளராக இருந்த தங்க தமிழ்ச்செல்வன் இந்த முறை அவருக்கு எதிராக திமுகவின் வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார். உதயசூரியன் சின்னத்துல அதிமுக நாராயணசாமி அப்படிங்கிற ஒரு வேட்பாளரை களமிறக்கி இருக்கிறது. இங்க இந்த மூன்று கட்சிகளுக்குமே செல்வாக்கு இருக்கும், மூன்று பேருக்குமே போட்டி இருக்கும்னு சொல்லப்பட்டாலும் அதிமுக வேட்பாளருக்கு பெரிய அறிமுகம் இல்லை. அதே நேரத்துல நல்லா செலவு செய்யக்கூடியவர்னு சொன்னாங்க. திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு கட்சியும் கூட்டணியும் பெரிய பலமா இருக்கும். அதே நேரத்துல டிடிவி தினகரனுக்கு அவருக்கு அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய லெகசி, அவருடைய சமூக பின்புலம், இது எல்லாமே ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கும்னு சொல்றாங்க. அதே நேரத்துல அவர் பாஜக கூட்டணியில் இருக்கிறதுனால சிறுபான்மையினர் அதை எப்படி எடுத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. எனவே இந்த தொகுதியும் கவனிக்கக்கூடிய கவனிக்கப்பட வேண்டிய ஒரு தொகுதியாக இருக்கிறது. அடுத்ததாக ராமநாதபுரம் தொகுதி. ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த தேர்தலெல்லாம் அறிவிக்கப்படுவதற்கு முன்பே ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் இயராவே இந்த தொகுதியில பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிடுவார்னு பரவலா பேசினாங்க. அதிகாரப்பூர்வமா பிஜேபி சொல்லலை அப்படின்னாலும் ஒரு பேச்சு இருந்தது. காரணம், அது ஒரு ஆன்மீக பூமி, ராமநாதபுரத்திலையும் பிரதமர் போட்டியிடுவார், வாரணாசி அண்ட் ரா அண்ட் ராமநாதபுரம் இந்த இரண்டு தொகுதியிலையும் அவர் போட்டியிடுவார்னு சொன்னாங்க. அவர் போட்டியிடலை. அதிலிருந்தே அது கவனம் பெற்ற அந்த தொகுதி அதன் பிறகு ops அங்க போட்டியிடுவார்னு சொன்னதுமே எல்லோராலும் கவனிக்கப்படுது. இதுக்கு முன்னாடி ஐந்து முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் ops. அவர் போட்டியிட்ட எல்லா தேர்தலையுமே ஜெயிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து கடைசியா நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும். முதல் முறையா நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடுறாரு. அதுவும் இந்த முறை சுயேட்சை வேட்பாளராக தான் அவர் களமிற களமிறங்கி இருக்காரு. ஏன்னா அவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவர் தனியா ஒரு அணி அவருக்குன்னு இருந்தாலும் அது அரசியல் கட்சியா அவர் பதிவு செய்யல. பாஜகவோடு கூட்டணி அமைச்சிருக்காரு. அதிமுகவின் தொண்டர் உரிமை மீட்பு குழுங்கிற பேர்ல அவர் இந்த தேர்தலை சந்திச்சாலும் தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சுய சுயேட்சை வேட்பாளர் தான். அவருக்கு பலாப்பழம் சின்னம் கொடுத்தாங்க. அவர் இப்ப களத்துல இறங்கி ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு. அதே நேரத்துல திமுக கூட்டணியில ஐயுஎம்எல் கட்சிக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. நவாஸ் கனி இப்ப சிட்டிங் எம்பியா இருக்காரு, அவருக்கே மறுபடியும் அந்த கூட்டணியில சீட் கொடுத்திருக்காங்க. அதே போல அதிமுகவும் அவங்க கட்சியினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளருக்கு சீட் கொடுத்திருக்காங்க. இப்படி ராமநாதபுரம் தொகுதி ops போட்டியிடுறதுனால நட்சத்திர தொகுதியா மாறி இருக்கு. அதே நேரத்துல திமுக ஏற்கனவே அவங்க கையில இருக்கக்கூடிய அந்த தொகுதியை அவ்வளவு ஈஸியா விட்டுருவாங்களா? அது கூட்டணி கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் முதல் முறையா udhayanidhi ஸ்டாலின் எங்க பிரச்சாரத்தை தொடங்கினார்னா அது ராமநாதபுரம் தான். முதல் தொகுதி அவருக்கு அதுதான். அந்த அளவுக்கு அது முக்கியமான தொகுதியா அவங்க பாக்குறாங்க. அதே நேரத்துல அதிமுகவுக்கு வந்து இது ரொம்ப அவங்களுடைய கௌரவ பிரச்சனையா இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அந்த தொகுதியில தான் ops பேர்லயே வந்து நிறைய வேட்பாளர்கள் நிக்க வச்சாங்க. சிமிலர் சிமிலரா ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிற பேரோடைய நிறைய வேட்பாளர்கள் நிறுத்த வைக்கப்பட்டதுனால அது சோசியல் மீடியாலலாம் ஒரு பேசு பொருளா மாறிச்சு. அதிமுகவுக்கு மற்ற தொகுதிகளை ஜெயிப்பதை விடவும் தேனியும் ராமநாதபுரமும் ரொம்ப முக்கியமான ஃபேக்டர். ஏன்னா ஒருவேளை அந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் ஜெயிச்சாங்கன்னா கூட எடப்பாடி பழனிசாமிக்கு அது நெருக்கடியா மாறும். அதிமுகவுக்குள்ளேயே இபிஎஸ்க்கு எதிரான எதிர்ப்பு குரல்கள் கிளம்பலாம்னு சொல்லப்படுறதுனால இந்த ரெண்டு தொகுதியிலுமே அவங்க ரொம்ப தீவிரமா வேலை செஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. யாருக்கு வின்னிங் பாசிபிலிட்டிஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். அதற்கு அடுத்தபடியாக தென் சென்னை தொகுதி. தென் சென்னை தொகுதி திமுக வசம் இருக்கிறது. தமிழிசை தங்கபாண்டியன் சிட்டிங் எம்பியா இருக்காங்க. இதுக்கு முன்னாடி முரசொலி மாறன், அறிஞர் அண்ணா போன்றவர்கள் எல்லாம் போட்டியிட்ட தொகுதி தென் சென்னை. வந்து இங்க எப்போதெல்லாம் சென்னையில் பெருவெள்ளம் ஏற்படுகிறதோ அதிகம் மழை வெள்ள பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய பகுதியில் அடங்கிய தென் சென்னை பகுதி. சென்னையினுடைய முக்கியமான நிறைய அடையாளங்கள் இருக்கக்கூடிய தொகுதி, அரசியல் ரீதியாகவும் கவனிக்க வேண்டிய ஒரு தொகுதி. அங்க தமிழ்ச்சி தங்கபாண்டியனை எதிர்த்து அதிமுக தரப்புல இருந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன், அவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் இதே தொகுதியில எம்பியா இருந்திருக்காரு. கடந்த முறை போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். மூன்றாவது முறையாக அவர் அங்க களமிறங்கி இருக்கிறாரு. பாஜக தரப்புல இருந்து முன்னாள் கவர்னர், தெலுங்கானா பாண்டிச்சேரியில கவர்னரா இருந்தவங்க திடீர்னு பதவியை ராஜினாமா பண்றாங்க. அதன் பிறகு வேட்பாளர் பட்டியலில் தமிழிசை சவுந்தரராஜன் பேர் வருது. அவங்களுடைய பேர் அங்க அறிவிச்சதுமே எல்லாருமே அது எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். அவங்க ரிசைன் பண்றாங்கன்னா கண்டிப்பா எலெக்ஷன்ல நிக்க போறாங்க. தொகுதி மட்டும் ஒரு கேள்வியா இருந்தது, தூத்துக்குடியா தென் சென்னையா அப்படின்னு. கடந்த முறை டூ தௌசண்ட் நைன்டீன்ல கனிமொழியை எதிர்த்து போட்டிட்டு தூத்துக்குடியில அவங்க தோல்வி அடைஞ்சாங்க. இந்த முறை தென் சென்னை தொகுதியில போட்டிடுறாங்க. தென் சென்னை தொகுதியும் பாஜகவுக்கு ஒரு ஓரளவுக்கு ஓட்டு பெறக்கூடிய தொகுதி தான். அவங்களுக்குன்னு நம்ம சில தொகுதியில பொதுவா அரசியல் பத்தி பேசும்போது சொல்லுவாங்களே, அப்படி பாஜகவுக்கு குறைந்தபட்ச வாக்குகள் நிச்சயமா கிடைக்கக்கூடிய ஒரு தொகுதி. ஆனா இந்த முறை பாஜக வளர்ந்திருக்குன்னு அவங்க பேசுறாங்க. நாங்க தான் பிரைமரி அப்போசிஷன் பார்ட்டின்னு பேசுறாங்க. அந்த நேரத்துல எவ்வளவு ஓட்டு வாங்க போறாங்க, அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இந்த மூன்று பேருமே கவனிக்கக்கூடிய வேட்பாளர்கள் தான். எல்லாருமே தெரிந்த முகம், ஊடகங்கள்லயும் பிரபலம், மக்களுக்கும் நல்ல அறிமுகமான முகம். எனவே தென் சென்னை தொகுதியும் அப்படி கவனிக்க வேண்டிய ஒரு தொகுதியாக இருக்கிறது.
அதற்கு அடுத்தபடியாக சிதம்பரம் மக்களவை தொகுதி, விசிகா தலைவர் திருமாவளவன் அங்க போட்டியிடுறதுனால அந்த தொகுதியை எல்லாருமே அந்த தொகுதியினுடைய ரிசல்ட்டை ரொம்ப ஆர்வமா எதிர்பார்ப்பாங்க. கடந்த முறையும் அவர் சிதம்பரம் தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு முறை அவர் அங்க போட்டிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இரண்டு முறை ஜெயிச்சிருக்காரு. இது மூன்றாவது மூன்றாவது முறையும் ஜெயிப்போம்னு அவங்க உறுதியா நம்புறாங்க. கடந்த முறை அவருடைய வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப கடைசி வரையும் போச்சு. எல்லா தொகுதிக்குமே ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு. ஆனா திருமா ஜெயிப்பாரா இல்லையான்றது கடைசி வரையும் வெயிட் பண்ணி பாக்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப குறைவான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. காரணம் வந்து போன முறை அவர் திமுக கூட்டணியில இருந்தாலும் பானை சின்னத்துல போட்டிட்டார். முதல் முறையா அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து அவர் வெற்றி பெறுவது என்பது ஒரு பெரிய டாஸ்கா அவங்களுக்கு இருந்திருக்கும். இந்த முறை ரொம்ப உறுதியா அவங்க நம்புறாங்க. இரண்டு தொகுதியில போட்டிடுறாங்க. விழுப்புரத்துல ரவிக்குமார் பானை சின்னத்துல நிக்கிறாரு, இவர் சிதம்பரத்துல திருமாவளவன் நிக்கிறாரு. ரெண்டு பேருமே ஜெயிச்சிருவோம்னு ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. இருந்தாலும் திருமாவினுடைய வெற்றி திமுக கூட்டணிக்கு ஒரு தேவையான வெற்றியாக இருக்கிறது. திருமாவுக்கும் அது அரசியல் ரீதியா ஒரு அவர் வந்து பாஜக எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பெல்லாம் பேசுவதனால சிதம்பரத்துல அவர் பெரிய வாக்கு வித்தியாசத்துல வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கணும்ன்றதை அவங்க பெருசா எதிர்பார்க்கறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணாரு, udhayanidhi, மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன், இப்படி பல தலைவர்கள் திருமாவளவனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாங்க. சிதம்பரம் மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜக தரப்புல இருந்து வேலூர் கார்பரேஷனுடைய முன்னாள் மேயர் கார்த்திகாயினி, admk ல இருக்கும்போது அவங்க வேலூர்ல மேயரா இருந்தாங்க. இப்போ அவங்க பாஜக இணைந்து சிதம்பரம் மக்களவை தொகுதியில போட்டியிடுறாங்க. அங்க வந்து திருமா வந்து ஏற்கனவே தெரிந்த ஒரு முகம். கார்த்திகாயினியை பொறுத்த வரைக்கும் அவங்க வேற ஒரு ஏரியால இருந்து அங்க வராங்க, புதுசா வெளியூரிலிருந்து வந்த வேட்பாளர் அப்படின்னு தான் அங்க சொல்லப்படுது. அதே நேரத்துல பாமகவுக்கு ஒரு பெரிய பிளஸ், பாஜகவுக்கு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணியில பாமக இருப்பதுதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாமக சிதம்பரம் தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க. அங்க தலித்துகளும் வன்னியர்களும் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. எனவே பாஜகவுக்குன்னு அங்க பெரிய ஓட் பேங்க் இருக்குமா இல்லையான்றது ஒரு கேள்வி. ஆனா பாமகவினுடைய வாக்குகள் இருப்பதனால அவங்க ஒரு டஃப்பான ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்னு பேசப்படுது. அதே நேரத்துல அதிமுக அதிமுகவுக்கு அந்த மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில அதிமுகவும் சில இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறதுனால அவங்களையும் நம்ம எளிதாக எடை போட முடியாது, ஒரு டஃப்பான ஃபைட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூன்று பேருமே கவனிக்க வேண்டிய வேட்பாளர்களா இருக்காங்க. இதை தாண்டி எல்லா தொகுதியிலுமே நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களும் இருக்காங்க. நாம் தமிழருடைய வேட்பாளர்கள் முப்பத்தி ஒன்பது இடங்கள்லையும் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பொது தொகுதிகளில் தலித் வேட்பாளர்களை முன்னிறுத்துறாங்க. இப்படியான அம்சங்களோடு அவங்களும் களத்துல இருக்காங்க. ஏன் வந்து நம்ம மூணு பேரை பத்தி பேசுறோம் அப்படின்னு சொல்லும் போது நேரடி போட்டி அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள இருக்கும். சில இடங்கள்ல ஒரு சில தொகுதிகள்லாம் ஒன் சைடாவே இருக்கு, மக்களுக்கே அது தெரியும் யாரு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது. நம்ம பேசக்கூடிய ஒரு பத்து தொகுதிகள் சொல்லலாம், ரொம்ப டஃபா இருக்கும், இல்லை யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறத பேசக்கூடியதா ஒரு பத்து தொகுதிகள் இருக்கும். ஆனா கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்கிறது. தேசிய அளவில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி எட்டு இடங்கள், இல்ல நாற்பது இடங்கள், முப்பத்தி ஒன்பது பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது இடங்கள்லையும் கூட திமுக ஜெயிக்கும்னு சொல்றாங்க.
நாளைக்கு காலையில எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்க போகிறது. எட்டு மணிக்கு முதல்ல தபால் வாக்குகளை கவுண்ட் பண்ணுவாங்க. அதன் பிறகுதான் இவிஎம் மிஷின்ஸை கவுண்ட் பண்ணுவாங்க. இவிஎம் மிஷின்ஸ் கவுண்ட் பண்ணி எவ்ரி ஹவர் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யார் எந்த வேட்பாளர் எவ்வளவு வாங்கியிருக்காரு, எந்த சின்னத்துல எவ்வளவு பதிவாயிருக்கு அப்படிங்கிறது. ஓரளவுக்கு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கே வந்து யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறது தெரிய வர வாய்ப்பு இருக்கு. முழுமையான முடிவுகள் தெரியறதுக்கு எப்படியும் நமக்கு ஈவினிங் ஆறு மணி ஏழு மணி ஆயிரும். கரெக்டா ஒவ்வொருத்தரும் எந்த எத்தனை இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க, எந்த கட்சி ஆட்சி அமைக்க போகுது அப்படிங்கிறது. இன்னைக்கு சோனியா காந்தி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, கருத்து கணிப்பு முடிவுகளுக்கு நேர் எதிராக நாங்கள் பெரிய அளவுக்கான வெற்றியை பெறுவோம், பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்றாங்க. ராகுல் காந்தி கிட்ட கருத்து கணிப்பு முடிவுகள் பத்தி கேட்கறாங்க, எக்ஸிட் போல்ஸ் பத்தி. இது வந்து மோடி மீடியாவோட கணிப்பு தானே தவிர இது எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் கிடையாது, பொறுத்திருந்து பாருங்கன்னு அவங்க சொல்றாங்க. ஆஹ் ஒன்னாம் தேதி மதியத்துக்கு மேல இந்தியா கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசும்போது டூ நைன்டி ஃபைவ் சீட்ஸ்லாம் நாங்கள் வின் பண்ணுவோம்னு ரொம்ப கான்பிடண்டா பேசுறாரு. அதே நேரத்துல பாஜக தலைவர்கள் கண்டிப்பாக முன்னூத்தி ஐம்பது நானூறு இடங்களுக்கு மேல பாஜக பெறும், மூன்றாவது முறையாகவும் ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெற்று நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்பார்னு சொல்றாங்க. ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இந்தியா காத்திருக்கிறது. காலை எட்டு மணியிலிருந்து வாக்கு எண்ணிக்கை இருந்தாலும் காலையில ஏழு மணியிலிருந்து Times of India சமயம்ல நாமும் தேர்தல் முடிவுகள் தொடர்ந்து தொடர்பாக விவாதிக்க போறோம். ஒவ்வொரு தொகுதியிலும் யார் முன்னிலையில இருக்காங்க, காங்கிரஸ் எத்தனை இடத்துல லீடிங்ல இருக்காங்க, பிஜேபி எப்படி இருக்க போகுது, தமிழ்நாட்டுல திமுகவா அதிமுகவா இல்ல பாஜகவா, நாம் தமிழர் எந்த மாதிரியான ஒரு இடத்தை பிடிக்க போறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் விரிவா பேச போறோம். நீங்களும் தேர்தல் முடிவுகளை தெரிந்து கொள்ள Times of India சமயம் இணையதளத்தோடு இணைந்திருங்கள். நேரலையில் இணைந்த அனைவருக்கும் நன்றி.